பார்ப்போம் என்று
என்று நம்பூதிரி அவர்களை அழைத்து கொண்டு இந்த அழகு தங்கப்ப சித்தர் அவர்கள் அவர் இருவேர்களும் அங்க நம்பூதிரி முன்னடக்க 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 எம்மா முன்னடக்க முன்ன அழகு சித்தர் அவர் பின்னடக்க
அழைத்து கொண்டு அவர்கள் இருபெயர்களும் முன்னடக்க முன்னடக்க அவர் பின்னடக்க
அடக்க பின்னடக்க
பூதேரி முன்னடக்க முன்ன
முன்னடக்க முன்னடக்க
சித்தர் அவர் பின்னடக்க பின்னடக்க பின்னடக்க. ஏ
அங்க இருவேர்களும் வரும்போது
வரும்போது வரும்போது
அந்த மங்கையவள் போன பாதை
அங்கே போன பாதை போன பாதையே
இந்த மன்னர்களும் பின்தொடர்ந்தார்.
அங்கே பின்தொடர்ந்தார் பின்தொடர்ந்தார்.
அங்க பின்தொடர்ந்து வரபோது
அங்கே வாரபோது வாரபோது
வாரபோது வார அந்த பிரியமுள்ள இருவேர்களும்
வாரபோது இருவேர்களும்
இருவேர்களும்
பின்தொடர்ந்து வாரபோது வாரபோது
நம்ம பிரியமுள்ள இருவேர்களும்
இருபேர்களும் ஏ ஏ
ரெண்டு பேரும் வாராங்க. இவர் சொன்ன உடனே ரெண்டு பேரும் அந்த பெண்மணியை பின்தொடர்ந்து வராங்க.
ஆமா ஆமா வருகிறார்கள்.
வரும்போது காடான காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க.
வரும்போது ஆமா
பெண் எங்க போனான்னு அவ போன வழியை பின்தொடர்ந்து வாராங்க.
வாராங்க வாராங்க.
வரும்போதுதான் இந்த நம்பூதிரி அவர்களுக்கு ஒரு நினைவு வருது.
வரும்போதுதான் நினைவு வருகின்றது.
ஆகா, நம்ம சித்தருக்கு கண்கள் சரியா தெரியாது, அவர் சொன்னார்னு நம்மளும் இப்படி காட்டுக்குள்ள நடந்து வாரோமே, ஏதோ ஒரு பெண்மணி வந்தார்னு சொன்னார், உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தடவுவதை போல உணர்ந்தேன்னு சொன்னார்.
ஆஹா, ஆமா தெரியாது, நடந்து வாராமே. ஆமாம் ஆமாம்.
எந்திரிச்சு பார்த்தா என் பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு இந்த காட்டுக்குள்ள போனதா அவர் சொல்லுதாரு.
பார்த்தா
இதை நம்ம நம்ப முடியுமா?
சொல்லுதார, முடியாது முடியாது.
அதுலயும் நம்ம மனைவியாட்டம் இருந்துச்சுன்னு சொல்லுதாரு, இவருக்கு கண்கள் சரியா தெரியாத என்று நடந்து போறவர் டக்குன்னு நடைய நிப்பாட்டினாரு.
ஆமா தெரியாத என்று நிப்பாட்டினார்.
நிப்பாட்டிட்டு, ஐயா கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. என்ன சந்தேகம்?
ஐயா, உங்களுக்கு கண்கள் நல்லா தெரியுதா?
என்ன? ஆமா நல்லா தெரியுதே.
என்ன இல்ல உங்களுக்கு கண் பார்வை மங்கி இருந்துச்ச, யாரோ ஒரு பெண் வந்தான்னு நீங்க சொன்ன உடனே நான் அவசர அவசரமா வந்துட்டேன்.
என்ன என்ன? ஆமா சொன்ன உடனே ஆமா, ஆனால் சொல்லுங்களே சொல்லுங்களேன் என்று.
ஆனா உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுதா ஐயா என்று சொன்ன உடனே அப்ப பார்த்தார் சித்தர், ஐயா நல்லா கண்ணு தெரியுது, ஒரு குறையும் இல்லை, இதுவரைக்கும் இப்படி இருந்ததே இல்லை, இப்ப நல்லா தெளிவா இருக்கு.
ஆமா பார்த்தார் சித்தர். ஐயா ஆமா, இல்ல இல்ல கிடையாது, இருக்கு,
உங்க மனைவி இந்த பக்கமா தான் போனாங்க, நான் என் கண்ணால பார்த்தேன், நான் பொய் சொல்லல, நான் பொய் சொல்லல, உங்க மனைவி இந்த வழியாதான் போனாங்க, வாங்க போய் பார்ப்போம் என்று இவர் சொன்ன உடனே அப்ப பார்த்தார் நம்பூதிரி அவர்கள், என்ன இது எப்படி நடக்கும், கண் பார்வை உங்களுக்கு தெரியாது, பார்வை குறைவாயிருச்சு, ஏன் மனைவிதான் நீங்க எப்படி சரியா சொல்லுவீங்க என்று இருவேர்களும் கலந்து பேசும்போது அப்ப பார்த்தார்கள்.
வாங்க போய் பாப்போம். பார்த்தேன், பொய் சொல்ல மாட்டேன். ஆமா, போனாங்க, பார்ப்போம். ஆமா ஆமா, பார்த்தார். ஆமா, என்ன நடக்கும்? ஆமா, சொல்லுவீர்கள். ஆமா, பேசும்போது ஆமா
சரி, வந்தது என் மனைவின்னு தானே சொல்லுவீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுல வீட்டுல போய் என் மனைவி நித்திரையில தானே இருந்தா, வாங்க வீட்டுல போய் பார்ப்போம், என் மனைவி அங்க இருக்காளா இல்லையான்னு என்று இருவேர்களும் கலந்து பேசி அவர் சரி என்று சம்மதித்து அங்கே நம்பூதிரியின் வீட்டை தேடி வீட்டை தேடி
ஆமா ஆமா, வீட்டுக்கு போய் வீட்டுல போய் ஆமா பாப்போம் பாப்போம் இல்லையான்னு. ஆமா, கலந்து பேசி சம்மதித்து வீட்டை தேடியே
அவர் நலமுடனே வாரார்கள்.
அப்படியே வீட்டை தேடி வருகிறார்கள்.
எங்க வாங்க வீட்டுல போய் பார்ப்போம், என் மனைவி வீட்டுல இருந்தா அதுக்கப்புறம் தெரியட்டும் என்று ரெண்டு பேர்களும் ஓட்டமும் பெரு நடையுமாக ஓடி வந்து அந்த வீட்டுல வந்து பார்க்கும்போது அங்க என்ன நடக்கு பாருங்க.
பார்க்கலாம். ஆமா, தெரியட்டும் என்று ஓடி வந்து பார்க்கும்போது அங்க என்னையா நடக்கின்றது?
அந்த நம்பூதிரியுடைய மனைவி அவர்கள் அவர் எப்படி இருக்கிறார்கள்?
மனைவி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
அந்த நம்பூதிரியின் மனைவி அவர் அழகு நல்ல வீட்டுக்குள்ளே அம்மையான மனைவி அவர் கண்ணயர்ந்து உறங்குறாரு, கண்ணயர்ந்து உறங்குறாரு. அந்த கட்டழகி மனைவி அவள்,
கண்ணயர்ந்து உறங்குறாளே, கண்ணயர்ந்து உறங்குறாளே.
கட்டழகி மனைவி அவள். அங்கே இரு பேர்களும் பார்க்கும்போது ஏற்றதொரு மனைவியவர் நம்பூதிரி மனைவியவர் வீடான வீட்டுக்குள்ள கண்ணயர்ந்து உறங்குவாரா.
ஆமா
கட்டழகி மனைவி அவள் நித்திரையில் இருக்காரு.
ஆமா, போடு போடு
நீலவர்ண பெண்மணியும் நித்திரைய பார்த்த போது நித்திரைய பார்த்த போது என்ன என்ன நடக்குமானால்
போடு. நித்திரைய பார்த்த போது நித்திரைய பார்த்த போது என்ன என்ன நடக்குமாய்.
ரெண்டு பேரும் வேகமா வந்து வீட்டை திறந்து பார்க்காங்க.
பார்க்காங்க.
பார்க்கும்போது வீட்டை திறந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ள நித்திரையில இருக்கின்றார் நம்பூதிரியுடைய மனைவி.
ஆமா. பார்க்கும்போது ஆமா மனைவி இருக்கும்போது
அப்படி இருக்கும்போது நித்திரையில கண்ணையர்ந்து இருக்காங்க.
இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பெரிய ஷாக்கு.
ஆமா. சாக்கு என்னது பெரிய சாக்கா?
என்னாச்சு? சாக்கு இல்லம்மா, அது ஓன் சைஸுக்கு சாக்கு.
எவ்வளவு பெரிய சாக்கு? அப்படியா?
சாக்கு இல்ல, சாக்கு.
ஆமா. அப்படின்னா நோ இங்கிலீஷ், ஒன்லி தமிழ்.
அதிர்ச்சி. ஏமா பேர் அதிர்ச்சி ரெண்டு பேருக்கும்.
ஆமா. சிரிப்பை பத்தியா?
ஆனா
ஆமா
ரெண்டு பேருக்கும் பேர் அதிர்ச்சி.
ஆமா.
என்னடா இது இப்படி இருக்கு?
என்னடா இது? ஆமா.
காட்டுக்குள்ள நம்ம மனைவி கூட்டிட்டு போனதா இவர் சொன்னாரு.
காட்டுக்குள்ள சொல்லுகின்றார்.
நம்ம மனைவியை வீட்டுக்குள்ள பார்த்தா இங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்களே.
ஆமா. இருக்காங்கள
மறுபடியும் அந்த நம்பூதிரி கேட்காரு, ஐயா ஐயா,
கேட்கின்றார்.
ஆ
ஆமா.
உண்மைக்குமே உங்களுக்கு கண்ணு தெரியுதா?
ஆமா, யோசிச்சு சொல்லுதா?
நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஆமா, நல்லா கண்ணு தெரியுதா?
ஆ தெரியலையே.
தெரியலையா?
ஆ ஆ
பின்னாடி இருந்தா எப்படியா தெரியும்?
தெரிய மாட்டேங்கியா.
ஐயா, உங்களுக்கு கண் பார்வை கவனங்கள்லாம் இருக்கணும், அப்பதானே தெரியுதா தெரியலையான்னு தெரியும்.
என்ன? ஆமா ஆமா, அது ஒரே சட்டையா இருக்கா?
ஆகையினால் பார்த்தார், என்னது ஐயா ஒரே சட்டையா இருக்கு?
ஆ என்ன? இல்ல இல்ல இங்க. ஆ கதை போட்டோம்.
ஆனால் ரெண்டு பேர்களையும் உள்ள ஏறிட்டு பார்க்காரு.
ஆ என்ன என்ன
நித்திரையில இருந்த உடனே இவருக்கு அதிர்ச்சி.
என்ன?
அதிர்ச்சி ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம்.
ஆமா,
மனைவி வீட்டுக்குள்ள இருக்கா, அப்ப வந்தது யாரு?
யாரு?
இவர் கண்ணு தெரியலன்னு சொன்னவர் இதுவரைக்கும் மகனோட உதவியோட சிலை வடிக்கணும்னு சொல்லி வந்தவருக்கு கண்ணு சரியா தெரிய காரணம் யாரு?
ஆமா ஆமா, கண்ணாடி போட்டிருப்பாரு.
அப்படியா ஐயா?
ஆ
வந்ததுதான் வாழைப்பழமா இருக்குன்னா வாச்சதும் விருசம்பழமா இருக்கா? ஆகையினால் எப்படி இவருக்கு கண்ணு தெரிந்து என்று திகைத்து பார்க்கும் போது
ஆ
பார்க்கும்போது
அப்ப அந்த நம்பூதிரி சொல்லுகின்றார், ஐயா தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்களே, வந்தது வேற யாரும் கிடையாது.
சொல்லுகின்றார், சித்தர் அவர்களே, வேற யாரும் கிடையாது.
அது யார் வந்திருக்கா தெரியுமா?
யார் யாரையா?
அவ காத்தும் இல்ல காத்தும் இல்ல கருப்பும் இல்லையே.
அவ காத்தும் இல்ல கருப்பும் இல்லை,
அவ காத்தும் இல்ல கருப்பும் இல்லையே.
அவ காத்தும் இல்லை கருப்பும் இல்லை,
அவ காளிதானே காளிதானே வந்து இருக்கா.
காத்தும் இல்லை காத்தும் இல்லை கருப்பும் இல்லை, அவ காளிதானே காளிதானே வந்து காயே.
எம்ம காத்தும் இல்லை கருப்பும் இல்லை. ஏ ஐயா ஐயாவே ஐயாவே சித்தர் சுவாமி, நீங்க கவலை கொள்ள வேண்டாம் ஐயா.
ஐயாவே சித்தர் சுவாமி, கவலை கொள்ள வேண்டாம் ஐயா.
அந்த காளியோட சிலை வடிக்க
இந்த காளியோட சிலை வடிக்க
அந்த கண்ணன் தங்கை வந்து இருக்கா.
கண்ணன் தங்க வந்திருக்கா.
உங்க பார்வையதை பார்வையதை சரி செய்யவே,
பார்வையை அதை சரி செய்யவே,
உங்க பார்வையதை சரி செய்யவே
பார்வையை அதை சரி செய்யவே,
அந்த பச்சைமாலின் பச்சைமாலின் தங்கையாவா.
பார்வையதையே பார்வையதை சரி
ஐயா பார்வை அதை சரி செய்யவே.
பச்சமாளுவே பச்சமாளு தங்கையாவாள்.
ஏ ஐயா, இப்பதான் எனக்கு விவரம் தெரியுது.
ஆமா, விவரம் தெரியுது.
என் மனைவி வீட்டுக்குள்ள இருக்கா. அப்ப வந்தது யாரு தெரியுமா?
ஆமா, யார் யார் ஐயா?
காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, காளிதான் வந்திருக்கா.
காளிதா வந்திருக்க.
வேற யாரும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
யாரோட சிலைய வடிக்கிறதுக்கு நம்மால முடியுமான்னு மனசுல கலக்கத்தோட வந்தீங்களோ, நமக்கு கண் தெரிய மாட்டுக்க.
ஆமா, கண்ணு தெரிய மாட்டுக்க.
இதுவரைக்கும் எந்த குறையும் இல்லாம நம்ம சிலை வடித்து வந்தோமே, இதுல ஏதாவது குறை வைத்து நம்மளுடைய புகழுக்கு களங்கம் வந்துருமோன்னு நினைச்சு வந்தோமே அப்படின்னு மனசு கலக்கத்தோட வந்தீங்கல்ல, உங்களுடைய குறையை தீர்ப்பதற்காக என் மனைவி போல வடிவம் கொண்டு அந்த மாயனோட தங்கை காளிதா வந்திருக்க.
ஆமா, வந்தோமே. வந்தீங்களா வந்தீங்களா? தீர்ப்பதற்காக வடிவங்கொண்டு காளியம்மா வந்திருக்கா.
காளியம்மா வந்து உங்களுடைய கண் பார்வையை சரி செய்திருக்கா.
ஆமா,
ஏன்னா அவளுடைய சிலையை வடிக்கணும்ல, உங்க பேர் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக உங்க கண்களுடைய பார்வையை அவதான் வந்து சரி பண்ணிருக்கா என்று அந்த நம்பூதிரி சொன்ன உடனே இந்த அருள் தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் ஆனந்த சந்தோஷம் கொண்டு எங்கள் ஐயா இந்த சித்தர் அவர்கள் மறுநாள் தினமதியிலேயே மனசு சந்தோஷத்தோடு அவர் ஒளி சுத்தியலை கையில எடுத்து இந்த உலகளந்தான் தங்கையாவே இந்த காளியோட சிலையதைத்தான் இந்த அழகு சித்தர் வடிப்பாரா.
செய்திருக்கிறாள். ஆமா, என்பதற்காக. ஆமா, சரி பண்ணிருக்காள் என்று சொன்ன உடனே அவர்கள் சந்தோஷம் கொண்டு அவர்கள் ஆமா சந்தோஷத்தோடு கையில் எடுத்து தங்கையாவள் சிலையதைத்தா வாடிப்பாரா
அந்த கேரள மாநகரில் நம்ம கீர்த்தியுள்ள ஐயாவோ இந்த காளியோட சிலையதையோ அவர் கனகமூட நடிக்கிறாரே.
மாநகரில் ஐயாவும் சிலையதையோ வாடிக்கிறாரே.
இந்த காளி கொடுத்த பார்வையாலே கட்டள சித்தர எந்த ஒரு குறையில்லாமல் இன்பமுடனே சிலைவார் காளியம்மா சிலையலை கனகமூடன் தான் வாடி கேரள மாநிலத்தில் யாமே சாகிட்டே இருக்கு.
ஐயா இல்லாமல் வாடித்தா அதையோ அதே அதையே.
அவர் கீர்த்தியுடனே சிலை வடித்தார்.
ஆமா,
அந்த ஐயா அம்மா அருள் தங்கப்ப சித்தர் அவர்கள் காளியுடைய அருளாலை எந்தவித குறைகளும் இல்லாமல் அப்படியே சிலையை வடித்தார்.
அந்த ஐயா ஆமா சித்தர் அவர்கள் சரி அருளாலே குறைகளும் இல்லாமல் வடித்தார்.
வடித்து அந்த சிலை வடிக்கும் வேலை முடிந்தவுடனே சிலை வடிக்கிற வரைக்கும் ஐயாவுக்கு பார்வையில எந்த குறையும் கிடையாது.
ஆமா, முடிந்தவுடனே கிடையாது கிடையாது.
சிலையை செதுக்கினார், உருவத்தை கொடுத்தார், உயிரை கொடுத்தார்.
ஆமா. கொடுத்தார் கொடுத்தார்.
கொடுத்த அந்த சிலையை நம்பூதிரிடத்திலே ஒப்படைத்து விட்டு நாம் போய் வாரேன் என்று கிளம்பும் போது சிலை வேலை முடிஞ்சிருக்கு.
ஒப்படைத்து விட்டு கிளம்பும் போது முடிஞ்சிருக்கு,
ஐயாவுக்கு பார்வையும் பழையபடி பழைய நிலைக்கு வந்துச்சு.
வந்து விட்டது.
அதான் பாருங்க, அது வரைக்கும் அவளுடைய சிலைக்கும் எந்த குறையும் வந்துடக்கூடாது, இவருடைய பார்வையும் கெட்டுவிடக்கூடாது, இவரோட பேரும் கெட்டுவிடக்கூடாது என்று காளியம்மாள் இவள் மீது கருணை கொண்டு அந்த பார்வையை கொடுத்திருக்கா.
ஆமா ஆமா. வந்துடக்கூடாது, கெட்டுவிடக்கூடாது. ஆமா என்று கருணை கொண்டு கொடுத்திருக்கிறார்.
காளி சிலை வேலை முடிந்தவுடனே பார்வை மீண்டும் பழைய நிலைக்கே திரும்பிச்சு.
முடிந்தவுடனே திரும்பியது.
அப்பதான் அவரும் உணர்ந்தார், ஆகா, அப்ப உண்மையாவே வந்தது காளிதான், காளிதா வந்து நம்மளுடைய கண்களை திறந்து வைத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டு தன் மகனுடைய உதவியோடு அந்த மலையாள தேசத்திலே எங்கள் ஐயாவான தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் அவர் நம்பூதிரி வீட்டை விட்டு
உணர்ந்தார். ஆஹா, காளிதான் வைத்திருக்கிறாள். ஆமா. நினைத்து கொண்டு உதவியோடு மலையாள தேசத்திலே அவர்கள் வீட்டை வீட்டு
அவர் நலமுடனே கிளம்புவாரா, அங்க போய்வாரேன் என்று சொல்லி இந்த புகழ் பெரிய சித்தர் அவர் அப்படியே கிளம்புதாரு.
கிளம்புவாரா என்று சொல். ஆமா ஐயா, முடிஞ்சு போச்சு.
ஐயா, நான் வந்த வேலை முடிஞ்சிட்டு காளி சிலை வடிப்பதற்காக வந்து காளி சிலையை வடித்து விட்டேன், நான் போய் வாரேன் என்று மகனை அழைத்து கொண்டு அப்படியே வாராரு வீட்டை தேடி.
ஆமா, வடித்து விட்டேன். ஆமா, அழைத்து கொண்டு வீட்டை தேடி.
யார் வாரா?
யார் யார் ஐயா?
இந்த அழகு சித்தர் அவர்களும் அருமை மகனோடு அவர் ஆனந்த சந்தோஷமாய் அவர் அன்னம் போல நடை நடந்து
ஆமா, மகனோடு சந்தோஷமா நடை நடந்து
ஆதாரமா கைகள் வீசி அவர் சின்ன நல்ல நடை நடந்து அவர் சிங்காரமா கைகள் வீசி
கைகள் வீசியே நடை நடந்து கைகள் வீசியே
கட்டழக ரெண்டு பேரும் இந்த சித்தரோட வீட்டை தேடி எம்ம சித்தரோட வீட்டை தேடி அவர் சிறப்புடனே வாராரே.
அடியே அடியே சித்தரோட வீட்டை தேடி, அந்த சித்தரோட வீட்டை தேடி அவர் சிறப்புடனே வாராரே.
பார்த்தார், சிலையை வடிச்சு கொடுத்தார், செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடித்தார்.
ஆமாம், கொடுத்தார், செய்து முடித்தார்.
செய்து முடித்து அப்படியே நேர தன்னுடைய வீட்டில் வந்து இருக்கும்போது அந்த மா மலையாள தேசத்திலே
ஆமாம் ஆமா இருக்கும்போது மலையாள தேசத்திலே
மக்கள் எல்லாம் போற்றும்படிக்கு மேலும் உலகமெல்லாம் புகழடையும்படிக்கு மேலும் இது போன்ற நிறைய சாதனைகளை செய்து எங்கள் ஐயா அந்த தங்கப்ப சித்தர் அவர்கள் நம்ம மலையாள தேசத்துல இருந்தது போதும் என்று, நம்ம போற இடம் போக வேண்டும் என்று, நாடு சுத்தி பார்க்க வேண்டும் என்று அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆமா ஆமா புகழடையும்படிக்கு செய்து அவர்கள் ஆமா, போக வேண்டும் என்று. ஆமா, எங்க எங்க வருகின்றார்?
அவர் மலையாள தேசம் விட்டு மன்னனான சித்தரவர் மகிழ்ச்சியோடு வாரார். மலையாள தேசம் விட்டு கேரள மாநிலத்தை கீர்த்தியுடன் தான் கடந்து பாண்டி நாடு போவோம் என்று, தமிழ்நாடு போவோம் என்று தானே அவர் ஏகி வாரார்.
நாடு போவோம் என்று, தமிழ்நாடு போவோம் என்று.
அவர் அந்த இடந்தனை கடந்து அழகு நல்ல சித்தரவர் சாலவழி ரோட்டு பாதை சந்தோஷமா தான் கடந்து ஆலப்புழா நகர் கடந்து அழகு நல்ல சித்தரவர் சீமையெல்லாம் பேர் விளங்கு, சீமையெல்லாம் பேர் அழகு சென்னை மாநகர் வாரார்.
விளங்கோ சீமையெல்லாம் பேர் விளங்கோ, சீமையெல்லாம் பேர் விளங்கோ, சென்னை மாநகரும் வாராரே.
எம்மா வந்தாரை வாழ வைக்கும் வரத்துக்காக சென்னையைத்தான் அழகு நல்ல சித்தரவர் அன்புடனே தேடியல்லோ ஆலப்புழா நகர் கடந்து அழகு மகம் வாராரு. சாலவழி பெரும்பாதை சந்தோஷமா தான் கடந்து சிங்கார சென்னையிலே சிங்கார சென்னை அவர் சேர்ந்து இங்க வந்தாரே.
சென்னையிலே சிங்கார சென்னையிலே, சிங்கார சென்னையிலே.
வருஷம் என்ன, எங்க வாரார்?
ஆமா, எங்க வருகின்றார்?
ஆலப்புழா நகர் கடந்து.
மதராசப்பட்டினம்.
ஆமா, அந்த காலத்துல அப்படிதானே ஐயா, தமிழ்நாடுன்னு பேர் வாங்குறதுக்கே பெரும்பாடு பட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதையும் பாரு, பேர் வாங்கினது ஒருத்தர், வாங்கி கொடுத்தவர் ஒருத்தர்.
என்னய்யா? ஆமா.
அதுக்கும் இப்ப சண்டை தான் நடக்கு.
அப்படியா?
எங்க பார்த்தாலும் சண்டை தான்.
ஐயா, சண்டை நடந்தா தானே நாம இருக்கிறது வெளியே தெரியும்.
அப்படியாம்மா?
சத்தம் காட்டாம அமைதியா இருந்தா தெரியாதுல்ல.
பாத்தியா
நம்ம சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும்ல.
உன் புத்தி எப்படி இருக்கு பாரு.
ஐயா, நான் அப்படி சொல்ல.
சண்டை நடந்தாதான் நம்ம இருக்கிறது வெளியே தெரியுமோ?
ஆமா, இவ இருக்கா அப்படின்னு தெரியும்.
அது சாதனை பண்ணாலும் தெரியுமாம்மா?
அப்படியா?
ஆமா,
சாதனை பண்ணத்தான் நமக்கு வராத.
வராது.
சண்டைனா சொல்லி இப்ப ரெண்டு நிமிஷத்துல உன்ட்ட சண்டை போட்டுருவேன்.
என்கிட்ட மட்டுமா சண்டை எழுப்ப?
ஆமா.
அது அது ஐயா கொடுத்த புத்தி,
என்னய்யா அப்படி சொல்லுத? நல்ல புத்தி தான் ஐயா.
அது எங்க போனாலும் மாறாது.
ஆமா ஆமா.
ஆகையினால் பார்த்தார் சித்தர் அவர்கள் மலையாள தேசம் விட்டு சிங்கார சென்னை நகர் போக வேண்டும் என்று இந்த சென்னையில வந்து சரியா வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
சித்தர் அவர்கள் தேசம் விட்டு போக வேண்டும் என்று. ஆமா, தொண்ணூத்தி ரெண்டு.
அப்போ ஆயிரத்தி
ஆமா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு ஐயா தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் அப்படி சென்னை மாநகரத்துல வந்து அப்படியே ஒரு கடை.
ஆமா ஐயா. ஆமா, நகரத்திலே வந்து.